ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஆபத்து, எச்சரிக்கை வேண்டும், கவனமாக இருங்க. பொதுவாகவே சிம்ம ராசி எந்த ஒரு விஷயத்திலுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருப்பாங்க. எதிலும் எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவெடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானமாக, நிலையாக, ஒரு தெளிவாக யோசித்து முடிவெடுக்கக்கூடிய இவர்கள் நிச்சயமாக இன்னும் கூடுதல் கவனம் கட்டாயமாக இனி வரும் காலம் தேவை. ஏன்னா உங்கள் ராசிக்கு அந்த மாதிரியான கிரக நிலை, உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்க போகிறதுனால நிச்சயமாக உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். குடும்பத்தில் வாக்குவாதம் கட்டாயமாக உண்டு. குடும்பம் அமைவதில் பிரச்சனை அல்லது குடும்பத்தில் பிரிவு, பணம் சார்ந்த விஷயங்களில் நிச்சயமாக கஷ்டம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஆபத்து கட்டாயமாக உங்களை தேடி வரும். அதனால் பணம் சார்ந்த விஷயங்களில் முடிஞ்ச வரைக்குமே கூட கவனமாக இருங்க. முடியாத பட்சத்தில் கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பணம் கொடுக்குறதும் சரி, ஒருத்தவங்க கிட்ட பணம் வாங்குறதும் சரி, இல்லை கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் முன்ன நிற்கிறதையும் சரி, கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா விலகி இருக்கிறதே நல்லது. மற்றவங்க பிரச்சனையில் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வாக்கு கவனம் கட்டாயமாக தேவை. அவசரப்பட்டு வார்த்தையோ வாக்குறுதியோ கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறவும் கூடாது. அதில் ரொம்ப கவனம் தேவை. அதன் மூலம் மிகப்பெரிய ஆபத்து ஏற்படும். நீங்கள் பேசக்கூடிய பேச்சினால் உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய பிரிவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மனைவி வழியிலும் வந்து அவங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்களுக்கும் வந்து பணம் சார்ந்த விஷயங்கள், குடுக்கல் வாங்கல் ரொம்ப கவனம். முடிஞ்ச வரைக்குமே சிம்ம ராசி மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. கோவப்படாதீங்க. அவங்க சில விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறதுக்கு எதிர்மாறாகவே செய்கிறாங்க, ஏட்டிக்கு போட்டியாக இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் பொறுத்து போகிறது தப்பே கிடையாது. இல்லைன்னா குடும்பத்தில் கட்டாயம் பிரிவு ஏற்படும். அதே மாதிரி சுகம் பாதிக்கப்படும். ஒரு விதத்தில் உங்கள் பூர்வீகத்தில் பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி தாயார் வழி உறவுகளாலும் பிரச்சனைகள் ஏற்படலாம். அல்லது தாய் மாமன், தாய் வழி உறவுகள், அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு பிள்ளைங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி உங்களுடைய புகழ் பேர் குறையிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய மதிப்பு இழக்க நேரிடலாம். உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருந்தது, ஒரு மதிப்பு இருந்தது, அந்த மதிப்பு இழக்கிற மாதிரி ஒரு கெட்ட விஷயமோ அல்லது ஒரு உங்களுடைய மதிப்பையும் தரத்தையும் குறைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கெட்ட செயலும் நடந்து உங்களுடைய பேர் புகழை அது குறைக்கும். அதே மாதிரி காதல் சார்ந்த விஷயங்களில் மிகவும் அவமானப்படுவாங்க, காதல் தோல்வி ஏற்படும். சிலர் வந்து பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருக்கலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறது, சிலங்க சிலருக்கு பிள்ளைங்க வந்து சொன்ன பேச்சு கேட்க மாட்றாங்க, பிள்ளைங்களுடைய உடல் ஆரோக்கிய கோளாறு ஏற்படுது, பிள்ளைங்களுடைய பிரச்சனைகள் ரொம்ப பெருசாக இருக்குது நாளுக்கு நாள் அப்படின்ற மாதிரி சிலர் சொல்லுவாங்க. சிலர் தொழில் வியாபாரத்தில் உழைப்பு அப்படின்ற விஷயத்தை அவங்க முன் நிறுத்தலைன்னா நிச்சயமாக தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய அடி வாங்குவாங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு கடந்த காலகட்டமே வந்து துவைச்சி தொங்க விட்டுருக்கும், அடித்து தூக்கி போட்டிருக்கும். எவ்வளோ பிரச்சனைகளை எவ்வளோ கஷ்டங்களை எதிர்கொண்டிருப்பாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா கடந்த காலகட்டம் பல பிரச்சனைகளையுமே தனியாகவே பார்த்துருப்பாங்க. யாரும் எனக்கு துணைலாம் கிடையாதுங்க, எனக்கு அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, அல்லது சகலை, அல்லது மச்சான், அல்லது மாமனார் மாம் மாமனார் அப்பா அம்மான்னு யாரும் எனக்கு துணை கிடையாதுங்க. எல்லா விஷயத்தையுமே வந்து நானே தான் ஓனாக செஞ்சேன், எல்லா பிரச்சனைகளையும் நானே தான் ஃபேஸ் பண்ணேன்ற மாதிரி கடந்த காலகட்டமே ஒரு பெரிய கதை, பெரிய கஷ்டங்கள் இந்த மாதிரி இருக்குது. பட் இப்போது அதை மிஞ்சிய ஒரு செயல் இருக்கும் அப்படின்றதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் கட்டாயமாக வேணும். அதே மாதிரி இந்த காலகட்டம் வீண் வம்பு வழக்குகள் கூடாது, வாக்குவாதம் தவிர்ப்பது நல்லது, குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது, பிள்ளைங்களை கொஞ்சம் அவங்கள நீங்கள் உங்கள் கண் காணிப்பில் வச்சுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரப்பட்டு முடிவு நிச்சயமாக கூடாது. ஹெல்த் இஷ்யூ கட்டாயமாக இருக்கும், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்கும். வெளிநாடு இதெல்லாம் வந்து நல்ல விஷயம். வெளிநாடு செல்வது, பயணங்கள் மேற்கொள்கிறது. சிலர் வந்து வெளிநாடு வைத்தியத்துக்காக செல்லுவாங்க, மருத்துவம் பார்க்கறதுக்காக வெளிநாடு செல்வது. சிலருக்கு வந்து அதிர்ஷ்டமும் இருக்கும், அதே சமயத்தில் கொஞ்சம் ஆபத்தும் இருக்கும். நல்ல விஷயமும் கிடைக்கிது, அதே சமயத்தில் கெடுதலும் நடக்குது. ஒரு பக்கம் வந்த மாதிரியும் இருக்கும் பணம், ஒரு பக்கம் சென்ற மாதிரியும் இருக்கும். கையில் பத்து காசு தங்கலை அப்படின்ற மாதிரியும் சிலர் புலம்புவாங்க. ஒரு விதத்தில் சிம்ம ராசி கட்டாயமாக ஆபத்தை எதிர்கொண்டே தீர வேண்டிய காலம் இது. முடிஞ்ச வரைக்குமே உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் எதிலுமே கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. நிச்சயமாக நல்லாயிருக்கும். இது நல்லா இருக்குன்றதுக்கு கடவுள் அருள் உங்களுக்கு துணை இருக்கட்டும். நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு துணை நிற்பார். சிம்ம ராசியை பொறுத்த அளவுக்கு அடுத்தடுத்து இன்னும் கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். மற்றபடி மனபயம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் கண்டு நீங்கள் மனசில் போட்டு பயம் கொள்ள வேண்டாம். இந்த பிரச்சனைகள் இருக்கும், இதுக்கெல்லாம் என்ன தீர்வு காணணுன்றதை மட்டும் யோசிச்சா போதும். அதனால் இந்த பிரச்சனை வரப்போகுதுன்னு நீங்கள் பயந்து உக்காந்துட்டு இருக்கிறதுனால எதுவும் மாறாது. இந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்கும்போது இது உங்களுக்கு பெரிய தாக்கத்தையோ அல்லது பாதிப்பையோ கொடுக்காது. எந்த விஷயத்திலும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படும் போது உங்களுக்கு வரக்கூடிய ஆபத்தின் அளவு விகிதம் நிச்சயமாக குறையும். தன்னம்பிக்கையோடு இருங்க. எதிலுமே முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நிதானம் தெளிவு அவசியம் தேவை. எந்த விஷயத்திலுமே பெரிய அளவுக்கு ஆசை மட்டும் வச்சிடாதீங்க. அதை நினச்சி நீங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுவீங்க. கவனம் கொள்ள வேண்டியது. அடுத்தடுத்த காணொலிகளில் சிம்ம ராசிக்கு கூடுதல் தகவல் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.